விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் 200 அடி போர்வெல் ஆழத்திற்காக 10 ஹெச்பிக்கான solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மடப்பட்டு டு பண்ருட்டி ரோடு சோமாசிபாளையம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் ஹை எலிவேட்டடான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட போஸ்ட்லாம் மவுண்ட் பண்ணி உயரமான செட்டப்போட நம்ம பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல 10 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக mono crystal panel 26 panel பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஓவரால் டோட்டலாக ஒரு 4 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். இனிமே தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் சுற்றி வேலி அமைச்சு மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மிஸ்டர் கணேஷ் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 10 HP solar water pump installation இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த இடத்துல 200 அடி போர்வெல் டெப்த்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த 10 ஹெச்பிக்கான இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணுற தருணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான். இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும், சன்லைட்டோட பவரே இல்லை. இருந்தாலும் எங்களோட 3 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஒரு 50%க்கான வாட்டர் அவுட்புட் வந்து கிடைக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த நேரத்தில் இந்த இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ண தருணத்தில் எடுக்கக்கூடியதான வாட்டர் அவுட்புட்டை அப்படியே லைவாகவே நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ நல்ல சன்லைட் பவரில் இந்த 3 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபோர்ஸான டெலிவரி இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு 3 வருட உத்தரவாதம், சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதம்ன்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்டை A to Z complete பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலான சன்லைட் பவர், அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் அவுட்புட்டை நீங்கள் பார்க்க முடியும். கடலூர் மாவட்டத்தில் 10 ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷன். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் தமிழ்நாடு முழுக்க அமைக்கணும்னா எங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.